இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயமே. astro bakthi talks channel நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். நான் உங்கள் நண்பன் doctor K R. Ramesh Prajapati, financial astrologer. குரோதி வருடம் பங்குனி மாதம் 1ஆம் நாள் சனிக்கிழமை, ஆங்கில தேதி 15 மார்ச் 2025, தேய்பிறை பிரதமை திதி, உத்திர நட்சத்திரம். இன்று நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, மாலை 9:30 10:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய குளிகை காலம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. யமகண்டமானது மதியம் 1:30 3 மணி வரை. இன்றைய நாளின் சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். கரணம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 மணி வரை. இன்றைய நாளின் சந்திராஷ்டமம் சதய நட்சத்திரத்துக்காரர்களுக்கு கும்பராசி. மீன லக்னத்திலே சூரியனின் இருப்பானது 4 நாழி 15 வினாழி இருக்கும். சூரியன் உதயம் காலை 6:23 ஆரம்பிக்கிறது. மீன லக்னத்திலே சூரியன், புதன், சுக்கிரன், ராகு என்ற நால்வரும் அமர, அவரின் மூன்றாம் இடமான ரிஷபத்திலே குரு, நான்காம் இடமான மிதுனத்திலே செவ்வாய், ஏழாம் இடமான கன்னியிலே கேது, 12ஆம் இடமான கும்பத்திலே சனி பகவான் அமர, இன்றைய நாளிலே உத்திர நட்சத்திரம் சிம்ம ராசிக்கும் கன்னி ராசிக்கும் ஆன டிரான்சிட் பீரியட் சந்திரன் செய்து கொண்டிருக்கிற காலம் இன்றைய நாளிலே பிரதமை திதி. பிரதமை திதியிலே நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள்லாம் செய்யலாம்.
ஜென்ரலாக கேட்பாங்க, எனக்கு எல்லா வியாதிக்கும் ஒரு தீர்வு வேணும், சர்வரோக நிவாரணம். இது விவேக் ஒரு படத்தில் செய்வார் இல்லையா, அந்த மாதிரி எனக்கு எல்லா வியாதிக்கும் ஒரு மருந்து வேணும் அப்படின்வாங்க. அப்படி ஏதாவது இருக்கா கோயில்கள் அப்படின்னு பார்க்கும்போது தனுஷ்கோடி ராமேஸ்வரத்தில் இருக்குது. அங்கே நம்புநாயகி அம்மன் அப்படிங்கிற ஒரு கோயிலில் வழிபாடு செய்ய சர்வ ரோக நிவாரண தீர்த்தம் அதில் குளிக்க உங்களுக்கு அனைத்து விதமான உடல் உபாதைகளும் தீர்ந்து விடும்னு குறிப்புகள் பார்க்கிறோம். இன்றைய நாளிலே ஒரு ஒரு திதி வார நட்சத்திர யோக கரணங்களுக்கான பலன்களையும் பார்ப்போம். பிரதமை திதி அப்படின்னு சொல்லும்போது பிரதமை திதி இன்றைக்கி காலையில் மதியம் 2:33 வரைக்கும் இருக்குது. துதியை திதி அதுக்கப்புறம் ஸ்டார்ட் ஆகிடும். பிரதம திதியில் நார்மலாக வந்து மரம், சித்திர வேலைப்பாடுகள் செய்வது, படுக்கைகள் அந்த பெட் ஸ்ப்ரெட்டு சொல்லுவோமே அதெல்லாம் பண்ணுறது, ஃபோட்டோ மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்துக்கிறது, இதெல்லாம் ரொம்ப நல்லது. கத்தி மாதிரி ஆயுதங்கள், கூர்மையான ஆயுதங்கள்லாம் வாங்கிறது நல்லது. மகர துலா ராசிகள் மட்டும் இன்றைக்கி கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. சிவபெருமானை வழிபாடுறதுனால இந்த எச்சரிக்கையுடைய தன்மை குறையும். துத்தியை திதி அப்படின்னும் போது விவாகம் செய்யலாம், ஆபரணங்கள்லாம் செய்யறதுக்கு கொடுக்கலாம், அணிந்து கொள்ளலாம், வீடு கட்டலாம். இதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயமாக அமையும். இன்றைய வார பலன் அப்படின்னு சொல்லக்கூடியது சனி வாரம். இன்றைக்கி சனி வாரம்னா இன்றைக்கி சனிக்கிழமை செடிகள்லாம் வாங்கி வைக்கலாம். பூச்செடி, அதுவும் ரத்த புஷ்டின்னு சொல்லக்கூடிய விருட்சி, செம்பருத்தி, இந்த மாதிரி பூக்களெல்லாம் பூச்செடிகளெல்லாம் வாங்குறது இன்றைக்கி ரொம்ப நல்ல விசேஷத்தை கொடுக்கும். தொட்டிகளெல்லாம் வச்சு பூச்செடியெல்லாம் வைக்கிறது. இன்றைக்கி தேவையில்லாமல் போய் மளிகை சாமான் வாங்குறேன்னு வீட்டுக்கு வேண்டிய மளிகை சாமான்லாம் ஹோல்சேல் வாங்குறதெல்லாம் வாங்க வேண்டாம், அது கொஞ்சம் அவாய்ட் பண்ணது நல்லது. இன்றைய நட்சத்திரம் பார்த்திங்கன்னா உத்தர நட்சத்திரம் இருக்கும், ஹஸ்த நட்சத்திரம், ரெண்டு நட்சத்திரம் சேர்ந்து இருக்கும். உத்தர நட்சத்திரம் பொறுத்த வரைக்கும் இந்த குழந்தைகளுக்கு அன்னப்பிராசனம் சொல்லக்கூடிய விஷயங்கள், கல்யாணம் பண்ணுறது, அப்புறம் ஆடை ஆபரணங்கள்லாம் இன்றைக்கி போட்டுக்கிறது. அதான் ஜுவல் வாங்கியிருக்கேன் போட்டுக்கிறது, புதுசாக மோதிரம் மாற்றிக்கிறது, சிலங்களை செயின் மாற்றிப்பாங்க, அது மாதிரி பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் இன்றைக்கி பண்ணிக்கலாம். இன்றைக்கி ஸ்திரவாரம், திருமாங்கல்யம் செய்வதுக்கெல்லாம் கொடுக்கலாம். வெளியூர் பிரயாணத்துக்கான டிக்கெட்ஸ்லாம் இன்றைக்கி புக் பண்ணிக்கலாம். அஸ்த நட்சத்திரம் அப்படின்னாக்கா அஸ்தத்துக்கும் போதும் இந்த விவாகங்கள்லாம் செய்யறதுக்கான விஷயங்கள்லாம் பண்ணலாம். குளம் கிணறுலாம் வெட்டுறதுக்கான விஷயங்களெல்லாம் இன்றைக்கி செய்யலாம். யாருன்னா பெரிய மனுஷங்களை போய் பார்த்து வரணும் அப்படின்னா இன்றைக்கி ரொம்ப நல்ல நாள்.
யோக பலன் பார்த்திங்கன்னா விருத்தி யோகம்னு ஒரு யோகம் இருக்கும், கண்ட யோகம்னு ஒரு யோகம். ரெண்டு யோகங்கள் இன்றைக்கு இருக்குது. காலையில் ஆரம்பித்து 1:59 வரைக்கும் கண்ட யோகம்னு இருக்கும். கண்ட யோகத்தில் இந்த படிகளெல்லாம் ஏறி இறங்குற மாதிரி இந்த குளம்லாம் வெட்டுவாங்களே பின்ன காலங்களில், அந்த மாதிரி எதாவது பண்ணுறது இருந்தால் பண்ணலாம். ஃபைட் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களெல்லாம் இன்றைக்கி கேஸ் ரிலேட்டட் விஷயங்களெல்லாம் ஃபைட் பண்ணுறதுக்கெல்லாம் ஏதாவது ஃபைல் பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். இல்லை சேவை காரியமாக நான் போய் சோஷியல் சர்வீஸ் செய்கிறேன்னா இன்றைக்கி செய்யலாம். இதெல்லாம் செய்யும்போது நல்லது ஒரு பலனை கொடுக்கும். விருத்தி அப்படிங்கிற யோக பலன் என்னன்னா எல்லாத்தையும் சேர்த்து வச்சு நிறையா பண்ணுறது. வீட்டில் ஓவர் ஹெட் டேங்க்கெல்லாம் கட்டணும், குளம் வெட்டுறது, இதெல்லாம் பண்ணால் இன்றைக்கி ரொம்ப நல்லது. கரண பலன் அப்படின்னு பார்த்திங்கன்னா இன்றைக்கி தைத்துளை கரணம், கரசை கரணம், ரெண்டு கரணம் இருக்கும். கௌளவ, கரசை, தைத்துளைன்னு மூணு விஷயம் இன்றைக்கி சேர்ந்து வரும். இந்த கௌளவ கரணங்கிறது நார்மலாக வண்டி வாகனங்கள்லாம் வாங்கினீங்கன்னா புதுசாக வண்டி ஏற போகிறேன் அப்படின்னு போகலாம். யாருன்னா ஒருத்தர் பார்க்கணுன்னா போய் பார்த்து வரலாம். சிநேகம் பார்க்குறது அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கலாம். இன்றைக்கு வாராகி அம்மனை வழிபடுவது ரொம்ப நல்லது. அதே மாதிரி கேஸ் ரிலேட்டடான விஷயங்களெல்லாம் ஜெயிக்கணும் போகணும்னு சொன்னாக்க ரங்கநாத பெருமாளை வழிபடுவது ரொம்ப நல்லது. இன்றைக்கு கரசைகரணமும் இருக்கிறதுனாலே முடிந்தவரை எந்த காரியம் செய்தாலும் பிள்ளையார் வழிபட்டு பிறகு செய்வது ரொம்ப நல்லது அப்படின்னு மனதில் கொள்ளுங்கள். தொடர்ந்து நாம் காண இருப்பது ராசிகளுக்கான பலன்கள். வணக்கம் மேஷராசி அன்பர்களே. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அப்படின்னாக்க உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு நல்லதொரு நாள் இன்று. தேவையான பண வரவு உண்டு, சிலருக்கு வீண் செலவும் உண்டு. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய நாள் இன்று. நீண்ட நாட்களாக செல்ல நினைத்த புனித ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய ஒரு நல்ல ஒரு நாள் இன்றைய அமையும். சிலருக்கு தெய்வ பிரார்த்தனை, நான் போய் வழிபடணும், அந்த கோயிலுக்கு போகணும், இந்த கோயிலுக்கெலாம் இருந்துன்னா அதெல்லாம் இன்றைக்கி நினச்சது நடக்கக்கூடிய நாள். வேலையின் காரணமாக சிலர் குடும்பத்தை தற்காலிகமாக பிரிந்திருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். உறவினர் வருகை வீட்டிலே சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும், சில சங்கடங்களையும் ஏற்படுத்தும். இன்று அலுவலகத்திலே உங்கள் திறமைக்கு உரிய அங்கீகாரம், அதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கக்கூடிய நாள். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய நாளாகவும், வேலைக்கு முயற்சி செய்பவர்கள் நல்ல நிறுவனத்தில் வேலை கொடுக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். வியாபாரத்திலே கடை விரிவுபடுத்துவதற்காக பாடுபடக்கூடிய அதிகமாக உழைப்பின் காரணமாக அசதியும் சோர்வும் வந்து பிறகு நீங்கிவிடும். விற்பனை லாபம் இது ரெண்டும் கூடுதலாக இருந்தால் உற்சாகம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் இல்லையா? அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இன்றைக்கி உண்டு.
குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பொறுப்பு கொஞ்சம் இருக்க வேண்டியிருக்கு. அந்த பொறுமையை வைத்துக்கொண்டீங்கன்னா பொறுப்பாடு இருந்துடலாம். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே சுமூகமான சூழ்நிலை உண்டு. நிர்வாகத்தின் எதிர்பார்த்த ஒரு சலுகை கிடைப்பதற்கான வாய்ப்பும் உண்டு. 1 9 என்ற எண்ணும் ஆஞ்சநேயருடைய வழிபாடும் உங்களுடைய வாழ்விலே முன்னேற்றத்தை உண்டாக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே. பொருளாதார நிலை அதிருப்தியாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை. திருப்திகரமான சூழ்நிலை காணப்படுகிறது. இன்றைய நாளிலே எதிர்பாராத பணவரவும் வாய்ப்பு உண்டு. அரசாங்கத்திலே உயர் பொறுப்புகள் இருப்பவர்கள் அறிமுகமும் உண்டு உங்களுக்கு. அவராலே ஆதாயம் கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. தந்தை வழியிலே எதிர்பாராத பொருள் சேர்க்கையும் உண்டு. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வழக்குகளிலே முன்னேற்றமான திருப்பம் ஏற்படும். சகோதரர்களும் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். குலதெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேறக்கூடிய சூழ்நிலையும் இன்று உண்டு. அலுவலகத்திலே உற்சாகமான சூழ்நிலை காணப்படும். சக ஊழியர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். உங்கள் ஆலோசனைக்கு நிர்வாகத்தினரின் பாராட்டுதல் கிடைக்கும். எதிர்பாராத சலுகைகளும் கிடைக்கும். வியாபாரத்திலே விற்பனை லாபம் திருப்திகரமாக இருக்கும். பங்குதாரரின் முயற்சிகள் உதவிகரமாக இருப்பதனாலும் வாடிக்கையாளர் ஏற்பட்டிருந்த பிரச்சனை தீர்வதனாலும் ஒரு நல்ல சுமூகமான வியாபார சூழல் உண்டு. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்பத்திலே செலவுகள் அதிகரிக்கும். என்றாலும் தேவையான பணவரவு இருப்பதனாலே சமாளிக்கக்கூடிய ஒரு திறனும் உங்களுக்கு வந்துவிடும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே சுமூகமான சூழ்நிலை காணப்படுகிறது. இன்றைய நாளிலே அதிர்ஷ்ட தேவதையானவர் முருகப்பெருமான். இவரை வழிபடுவதும் 6 9 என்ற எண்ணை நீங்கள் பயன்படுத்துவதும் உங்களுடைய வாழ்க்கையிலே பலவிதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே. குடும்பத்திலே இதுவரை இருந்த சிறு சிறு பிரச்சனை நீங்கி குதூகலமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய நாள் இன்று. பிள்ளைகள் உங்கள் எண்ணப்படி நடந்து கொள்வதாலும் தாயின் தேவைகளை பூர்த்தி செய்வதனால் மகிழ்ச்சியும் உண்டாகக்கூடிய நாள். எதிர்பார்த்த கடன் உதவி கிடைக்கும். அரசாங்க காரியங்கள் இழுபறியாக இருந்தனாலே கொஞ்சம் டல்லாக இருந்துச்சு, அதை கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. சகோதரர்களால் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்பட்டு அது பின்னாடி நீங்கிவிடும் என்பது மனதுக்கு ஆறுதல் கொடுக்கும். வழக்குகள் வழக்கறிஞர் ஆலோசனை கேட்டு நடப்பது நல்லது. வெளியூர் பயணம் தவிர்ப்பது நல்லது. வேலைக்கு விண்ணப்பம் செய்திருப்பவர்களுக்கு ஒரு நல்ல நிறுவனத்திலிருந்து வேலைக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். வேலையில் இருப்பவர்களுக்கு நல்ல சலுகைகள் கிடைக்கும். நிர்வாகத்தினால் பாராட்டு பெறும் வாய்ப்பும் உண்டு. வியாபாரத்திலே நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாள் இன்று. லாபம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை எதுவும் இருக்காது.
இன்றைய நாளிலே புதிய வாடிக்கையாளர் அறிமுகத்தினாலே கொஞ்சம் சந்தோஷப்படலாம். பங்குதாரர்கள் உங்கள் முயற்சிகளிலே ஆதரவாக இருப்பார்கள். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு தேவையற்ற செலவுகள் ஏற்பட்டு மனதை சஞ்சலப்படுத்தும் காலகட்டமாக இந்த நாள் அமைகிறது. உறவினர் வருகையினாலே உற்சாகம் தருவதனாலே மாற்றங்கள் உண்டு இந்த நாளிலே. அலுவலகத்திலே பணி சுமை கொஞ்சம் குறையும், சலுகைகள் கிடைக்கும். இன்றைய நாள் அதிர்ஷ்ட எண் 3, 5. ஸ்ரீ ரங்கநாத பெருமானை வழிபட உங்களுக்கு பலவிதத்திலும் நன்மை உண்டாகும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கடகராசி அன்பர்களே. பண வரவு போதுமான அளவு இருக்கக்கூடிய நாள், செலவுகளும் அளவாக இருக்கக்கூடிய நாள். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சிரமமான நேரங்களிலே நண்பர்கள் உதவி செய்வார்கள். உங்கள் ராசி அதிபதி 2ஆம் இடத்திலிருந்து 3ஆம் அதிபதிக்கு போகக்கூடிகிறார். அதனால் பழைய கடன்களை முடிப்பதற்கு ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி தருவார். சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக நடைபெறும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும். தந்தையுடன் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகளை நீக்கி சுமூகமான உறவு மேம்படும். வெளிநாட்டிலிருந்து பிள்ளைகளாலே பொருள் சேர்க்கையும் உண்டாகக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அலுவலகத்திலே நீண்ட நாள் வேலை செய்பவர்களுக்கு இடமாற்றம், பணிமாற்றம் போன்றவை கிடைக்கும் என்றாலும் அது நல்லதா சார்னு கேட்டீங்கன்னா நல்லதுதான் நடக்கும், கவலைப்படாதீங்க. பணியின் காரணமாக சிலருக்கு தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு பிரிதல் அப்படிங்கிற சூழ்நிலை உண்டு. வியாபாரத்திலே பங்குதாரர்கள் இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கும். அதனால் இணக்கமான சூழ்நிலை காணப்படுகிறது. விற்பனை லாபம் எதிர்பார்த்ததை போலவே இருக்கக்கூடியதனாலும் பணியாளர்கள் ஒத்துழைப்பு செய்யக்கூடிய நாளும் இந்த நாள் நல்ல நாளாக அமையப் போகிறது. குடும்பத்திலே நிர்வகிக்கும் பெண்கள் திருப்திகரமான நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். கணவனின் அன்பும் ஆதரவும் உற்சாகமும் மகிழ்ச்சியும் தருவதாக அமையும். வேலைக்கு சென்று வரும் பெண்களுக்கு சற்று சோர்வும் அசதியும் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. இந்த நாளிலே 2, 6 என்ற எண்ணையும் துர்க்கையம்மனை வழிபடுவதும் வாழ்விலே பல நன்மைகளை உண்டாக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் சிம்ம ராசி அன்பர்களே. பொருளாதார வசதி ஒரு நல்லபடியாக இருக்கக்கூடிய நாள் இன்று. கூடுதல் செலவுகள் ஏற்பட்டாலும் உங்களால் அதை சமாளித்து விட முடியும். குடும்பத்திலே சில முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது பொறுமை அவசியம். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளை தீர்த்து அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். உடல் நலனிலே கவனம் தேவை. தந்தை வழி உறவினரும் சகோதரர்களாலும் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அரசாங்க வழியிலே வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். தந்தையிடம் எதிர்பார்த்திருந்த காரியங்கள் முடிவதிலே தடை தாமதம் உண்டாகும். அலுவலகத்திலே பணி சுமை அதிகரித்தாலும் அதற்கேற்ற சலுகைகள் கிடைப்பதற்கான காலகட்டம் இன்றைக்கு இருப்பதனாலே உற்சாகமாக காணப்படுவீர்கள். சக ஊழியர்கள் உங்கள் ஆலோசனைக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுப்பார்கள்.
வியாபாரத்திலே கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலே தகுந்த எச்சரிக்கை மேற்கொள்ளலாம் போதும், இல்லைன்னா கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. மற்றபடி வியாபாரம் வழக்கம் போல நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கி அமைந்துவிடும். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய பணியாளர்கள் வீண் செலவுகளை ஏற்படுத்துவார்கள், கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி நிம்மதி தரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. உறவினர் வருகை உற்சாகத்தை தருவதாகும். வீட்டு வேலையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் வெளியிலே அலுவலகத்தில் பெண்களுக்கும் சில எதிர்பாராத சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. 7, 9 என்ற அதிர்ஷ்ட எண்ணும் விநாயகர் வழிபாடும் சுபிட்சத்தை உண்டாக்கும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். வணக்கம் கன்னிராசி அன்பர்களே. பண வரவு திருப்திகரமாக இருக்கும். வீண் செலவு எதுவும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. சிலருக்கு எதிர்பாராத பண வரவுக்கும் வாய்ப்புண்டு. சகோதர வழியிலே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், கசப்பு உணர்வுகள் மாறி சுமூகமான உறவுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். உங்களுக்கு ராசிக்குள்ளே சந்திரன் உள்ள நுழைகிறார். அதனால் உங்கள் முயற்சி, வாழ்க்கை துணையின் ஆதரவு. இன்றைக்கு உங்கள் ராசியையே சூரியன் வந்து நேரடியாக பார்க்க போகிறார். இன்னையிலேருந்து மீன ராசிக்குள்ளே நுழைஞ்சிட்டார். அதனால் அனைத்து விதமான விஷயங்கள் இருக்கும்போது தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் திறக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. சகோதரர்களால் எதிர்பார்த்த செலவுகள் ஏற்படும் என்பதனாலும் தாயாரின் உடல்நிலையில் ஆரோக்கியத்தை பற்றி கவனிக்க வேண்டிய சூழ்நிலை இருப்பதாலும் கொஞ்சம் குடும்பத்திலே கொஞ்சம் செலவு பண்ணுங்கள் டயத்தை. அலுவலகத்திலே கடுமையாக உழைத்தாலும் நல்ல பெயர் கிடைக்குமா அப்படின்னா அதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அலுவலக பணியிலே கூடுதல் கவனம் செலுத்தினீர்கள் என்றால் நல்லதொரு பலனை பெறலாம். உங்கள் பணிகளை மற்றவர்களிடம் கொடுப்பதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் அதிகமாக இருப்பதனாலே முடிந்தவரை அந்த விஷயத்தை அவாய்ட் பண்ணிடுங்க. வியாபாரத்திலே லாபம் அதிகரிக்கும், பழைய கடன்கள் தீரும், பங்குதாரன் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். ஆனால் பணியாளர்களால் செலவும் ஏற்படக்கூடும். சக வியாபாரிகள் அனுசரணையாக செல்வதனாலே ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையை அமைத்துக் கொள்ளலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சற்று சிரமமான நாள் என்றே சொல்ல வேண்டும். அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க கூட கொஞ்சம் விட்டு பிடிச்சி போகிறது நல்லது. அவங்கக்கிட்ட ஃப்ரிக்ஷன் வச்சுக்க வேண்டாம். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு உங்கள் வேலையில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருந்தீர்கள் என்றால் அதுவே உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். 3, 7 என்ற எண்ணம் எவ்வளவு தூரம் நீங்கள் அம்பிகையை வழிபடுகிறீர்களோ அவ்வளவு தூரம் உங்களுக்கு சங்கடங்கள் போகும் என்பதை மனதிலே ஆழ பதிந்து கொண்டீர்களானால் இன்றைய நாள் இனிய நாளாய் அமையும். வாழ்க வளத்துடன். வணக்கம் துளாராசி அன்பர்களே. கணவன் மனைவி சிறு சிறு மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூடிய நாள். ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. உடல் ஆரோக்கியத்திலே கவனம் தேவை. இன்றைக்கு பண வரவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரச்சனை எதுவும் இல்லாத நாளாக அமையும். உறவினர் வருகை மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். பிள்ளைகளிலே தேவைகளை நிறைவேற்றுவதனாலே கொஞ்சம் மகிழ்ச்சியும் அதனாலே கொஞ்சம் அலைச்சலும் உண்டாகக்கூடிய காலகட்டமாக இன்றைக்கு இருக்கிறது.
தந்தையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படும். பேசும்போது கொஞ்சம் பொறுமையை மெயின்டைன் பண்ணிங்கன்னா போதும். அரசாங்க காரியங்கள் இழுபறியாக முடியும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு உங்கள் கோஆர்டினேட் பண்ணக்கூடிய ஆசாமிகள் கொஞ்சம் ஆதரவாக ஒத்துழைப்பாக இருப்பார்கள். உங்களுடைய ஹையரப்ஸை அணுகும்போது பொறுமையை கடைபிடிங்கள். இன்றைய நாளின் பிற்பகுதியிலே சில எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. வியாபாரத்திலே உங்களுடைய பார்ட்னர்ஸ் அவங்களோட கருத்து வேறுபாடு, இதனால் பிரிவு இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் கிவ் அண்ட் டேக்ஸ், கொடுக்கல் வாங்கல் கவனமாக இருக்கிறது நல்லது. சக வியாபாரிகள் இடையூறுகள் செய்வார்கள். அதனால் பெருசாக பாதிப்பு இருந்தால் இல்லாதனாலும் கொஞ்சம் மனக்லேசம் உண்டு. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பொறுமையாக இருக்க வேண்டிய நாள் இன்று. கணவனின் ஆதரவு மகிழ்ச்சி தருவதாக அமையும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு பணி சுமை அதிகரிக்கும். எதிர்பாராத சலுகைகளும் கிடைக்கக்கூடிய நாள். 6, 9 என்ற எண்ணம் சிவபெருமானின் வழிபாடும் உங்களுக்கு வந்தவினை தீர்த்துவிட்டு வருவினையை அழித்துவிட்டு ஒரு நல்லதொரு காலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்க வளத்துடன். விருச்சிக ராசி அன்பர்களே, குடும்பத்திலே மகிழ்ச்சி, நிம்மதி, இது ரெண்டும் கிடைச்சாலே சந்தோஷம். அப்படிப்பட்ட நாள் இன்று. எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டாலும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு பணம் வந்துடும். இன்றைய நாளின் பிற்பகுதியிலே உறவினர்கள் வருகை மகிழ்ச்சியை தருவதாக அமையும். அவர்களால் ஆதாயமும் உண்டு. திருமணத்துக்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். சிலருக்கு தெய்வீக பணிகளிலே ஈடுபடும் வாய்ப்புகளும் ஏற்படும். தந்தை வழியிலே எதிர்பார்த்த ஒரு காரியம் அனுகூலமாக முடியும். பயணங்களினாலே ஆதாயம் உண்டாகும். வழக்குகளிலே பொறுமை அவசியம். பிள்ளைகள் வழியிலே சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். அலுவலகத்திலே ஒரு நல்ல உற்சாகமான சூழ்நிலை காணப்படும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதிலே சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டு அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேஷன்ஸ்லாம் கிரியேட் ஆகும். சில நேரங்களிலே உங்கள் ஹையரப்ஸ் கண்டிப்பாக இருந்தாலும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். அதனால் அதிகாரிகளிடம் சண்டை போட வேண்டாம். வியாபாரத்திலே விற்பனை அதிகரிக்கக்கூடிய கூடுதலான உழைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. பணியாளர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். சக வியாபாரிகளால் மறைமுக தொல்லைகள் ஏற்படக்கூடும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தருமான நாள். கணவனின் அன்பு, ஆதரவு உற்சாகத்தை தருவதாக இருக்கும். அலுவலகம் செல்லும் பெண்களுக்கு பணி சுமை அதிகரிக்கும். ஆனால் அதற்கேற்ற சலுகைகளும் கிடைக்கும். இந்த நாளிலே 7, 9 என்ற எண்ணும் பழனி ஆண்டவ பெருமாளை வழிபடுவதும் முருகப்பெருமானின் அருளாலே உங்கள் வாழ்வின் வளங்கள் பலமடங்காக பெருகட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே, பண வரவு மகிழ்ச்சி தருவதாக இருக்கக்கூடிய நாள். இன்றைய நாளிலே வீண் செலவுகள் எதுவும் ஏற்படுவதற்கில்லை. நண்பர்களை சந்தித்து அவர்களுடன் கலகலப்பாக இருக்கக்கூடிய அவர்களுடைய ஆதாயத்தை பெறக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கிறது. தந்தை வழி உயர்வினால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். உடல் ஆரோக்கியத்திலே கவனம் தேவை. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படும். கொஞ்சம் பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கவனமாக இருங்கள். பிள்ளைகளாலே சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். தந்தையுடன் வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. அதனால் பேச்சு கொஞ்சம் கரெக்டாக இருக்கிறது நல்லது. அலுவலகத்திலே பணி சுமை அதிகரிப்பதனாலும் அதற்கேற்ற சலுகைகள் கிடைப்பதனாலும் அதிகாரிகள் ஆதரவு உற்சாகத்தை தருவதனாலும் கொஞ்சம் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை ஆஃபீஸில் கிடைக்கும். சக ஊழியர்கள் விஷயங்களை கொஞ்சம் தலையிட்டிங்கன்னா பிரச்சனை உண்டு. எதிர்பாராத சலுகைகள் கிடைப்பதிலே தாமதம் ஏற்படும். வியாபாரத்தில் இருக்கும் வியாபார நண்பர்களுக்கு வழக்கமான வியாபாரம் நடக்கக்கூடும். சக வியாபாரிகள் ஏற்பட பிரச்சனை நீங்கி சுமூகமான உறவு ஏற்படும். பங்குதாரர் அனுகூலம் உண்டாகக்கூடிய நாள். பணியாளர்களுக்கு சில செலவுகள் செய்யக்கூடிய நேரமாகவும் அமையும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இன்றைக்கு ஃபஸ்ட் ஹாஃபில் சில சில பிரச்சனைகள், செகண்ட் ஹாஃபில் அதெல்லாம் சரியாயிடும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு சக பணியாளர்கள் நிம்மதி சந்தோஷம் கிடைக்கக்கூடிய நாள். எதிர்பார்த்த சலுகை கிடைக்கக்கூடிய நாள். 3, 5 என்ற எண்ணம் குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடும் உங்களுடைய வாழ்விலே அனைத்து விதமான நன்மைகளும் பெற்றுத்தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மகர ராசி அன்பர்களே, பல வகையிலும் அனுகூலமான நாள் ஒன்று வேண்டுமென்றால் அது இந்த நாளில் அமையும். புதிய முயற்சிகள் வெற்றிகரமாக நடக்கும். உறவினர் வருகினாலே மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். கணவன் மனைவியிடையே இருந்த கருத்து வேறுபாடு மறைந்து அந்யோன்யம் அதிகரிக்கும். சிலருக்கு வாழ்க்கை துணை வழியிலே எதிர்பார்த்த பொருள் வரவு உண்டாகும். முக்கிய முடிவுகள் ஒரு முறைக்கு பல முறை நல்லா யோசித்து பண்ணிங்கன்னா போதும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியக்கூடிய நாள் இன்று. அலுவலகத்திலே பணிகளிலே கூடுதல் கவனம் தேவை. உங்கள் பணிகளை மற்றவர்களிடம் ஒப்படைக்காமல் இருந்தீங்கன்னா அதுவே போதும். சக ஊழியர்களை அனுசரித்து செல்வது நல்லது. அதிகாரிகள் அணுகும்போது பொறுமையாக இருப்பது நல்லது. வியாபாரத்திலே வழக்கமான நிலை காணப்படும். வியாபாரத்தை விரிவுபடுத்துவது, வேறு இடத்துக்கு மாற்றுவது போன்ற முயற்சிகளை இழுபறியாக இருப்பதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது.
பணியாளர்களின் ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு நிம்மதியாரமான நாள். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு பணிகள் பொறுப்பாக இருப்பது நல்லது. சக ஊழியர் விஷயத்தில் தலையிட வேண்டாம். இன்றைக்கு அதிர்ஷ்ட எண் 5 8. வழிபட வேண்டிய தெய்வம் துர்க்கை. வாழ்க வளத்துடன். வணக்கம் கும்பராசி அன்பர்களே. சதய நட்சத்திரம் என்ற நட்சத்திரத்தை பார்க்க போகிற சந்திரன் அஷ்டமத்தை சந்திரன் ஆகிறார். அதனாலே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது கும்பராசி நேயர்கள். இருந்தாலும் குடும்பத்திலே உற்சாகம் மகிழ்ச்சி நிறைந்திருக்கக்கூடிய நாளாக தான் இந்த நாள் அமையப் போகிறது. பண வரவுக்கு குறைவிருக்காது. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணை வழியிலே உறவினர் அனுகூலமாக இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். சகோதரர்கள் உதவி கேட்டு வருவார்கள். சிலருக்கு எதிர்பாராத பொருள் வரவுக்கும் வாய்ப்பு உண்டு. பிள்ளைகளாலே மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு குடும்பத்துடன் ஆன்மீக பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பும் உண்டு. நீண்ட காலமாக விட்டு வந்த குலதெய்வ வழிபாடை இன்னை செய்வதற்கான வாய்ப்புகளும் இன்று உண்டு. அலுவலகத்திலே பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு போன்றவைகள் கிடைப்பதற்கும் சக ஊழியர்கள் அனுசரணையாக இருப்பதற்கும் ஒரு நல்லதொரு ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணக்கூடிய நாள் இன்று. சிலருக்கு பணியிடத்திலே மாற்றம், அதிகாரிகள் அனுசரணை இதெல்லாம் கிடைக்கும். வியாபாரத்திலே புதிய முயற்சிகள் எதுவும் இப்போது எடுக்க வேண்டாம். விற்பனை லாபம் வழக்கம் போல் இருந்துகிட்ருக்கும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். சக வியாபாரிகள் ஆதாயமாக இருப்பார்கள். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்கள் குடும்பத்திலே நிர்வகிக்கும் பொறுமையிலே கொஞ்சம் அதிகமாக எக்ஸ்ட்ரா வச்சுக்கணும். அதனால் குடும்ப நிர்வாக பொறுப்பு ஜாஸ்தி இருக்கும். அதனாலே செலவும் ஜாஸ்தி இருக்கும். செலவு ஜாஸ்தியானால் நேச்சுரலி கடன் வாங்கணும்னு தோணும். அந்த ப்ரெஷர் இருக்கும். வீட்டில் இல்லாமல் வெளியில் வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு சில சலுகைகள் கிடைக்கக்கூடிய நாள் இன்று. 7 9 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் விநாயகப் பெருமானை வழிபடுவதும் நல்லதொரு பலனை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மீனராசி அன்பர்களே. வருமானத்திற்கு குறைவில்லாத நாள் இன்று. உறவினர்கள் வருகினாலே வீட்டிலே சுப நிகழ்ச்சிகள் ஏற்படாகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு மறைந்து அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் வழியிலே பெருமைப்படும் செய்தி கிடைக்கும். சகோதரர்களாலே அனுகூலமான செய்தி ஒன்று காதுக்கு வந்து சேரும். புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும். சிலருக்கு குலதெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேற்றக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டாகும். தாயின் உடல் ஆரோக்கியத்திலே கவனம் செலுத்துங்கள். முடிந்தவரை இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. வேலைக்கு விண்ணப்பித்திருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். பணியின் காரணமாக சில வெளியூர் பயணங்கள் நிர்வாகத்தின் ஆதரவோடு செல்வதற்கான வாய்ப்பு உண்டு. சிலருக்கு எதிர்பார்த்த உதவி, பதவி உயர்வு கிடைப்பதற்கும் வாய்ப்பு உண்டு.
வியாபாரத்திலே விற்பனைன்னு பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் இருக்கும். பணியாளர் ஒத்துழைப்பு நல்லா இருக்கும். சக வியாபாரிகள் அனுகூலமாக இருக்கும். பங்குதாரன் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பணம் இருப்பதாலே சிரமம் இருக்காது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே பணி சுமை அதிகரிக்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். 5, 7 என்ற அதிர்ஷ்ட எண்ணும் ஸ்ரீ ரங்கநாத பெருமானின் வழிபாடும் பலவிதத்திலும் சங்கடங்களை தீர்த்து உங்களுடைய வாழ்க்கையிலே நல்லதொரு காலத்தை காட்டும். வாழ்க வளத்துடன்.